இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதி ஓரமாகத்தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பிரதான வீதியிலிருந்து 100 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உரும்பிராய் சந்தையிலிருந்து மருதனாமடத்துக்கு போகிற பிரதான வீதியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த பிரதான வீதியிலிருந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதி ஓரமாகத்தான் இந்த வீடு அமைந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்கிற வீடு. இடைக்காலத்து வீடு, அதாவது சிறிய திருத்த வேலைகளோட நல்ல நிலையில் இருக்கிற பயன்படுத்தக்கூடிய வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்குது. புதிதாக கட்டணும் அப்படி என்று இல்லை, இதை திருத்தியும் பாவிக்க முடியும். ஏன் அப்படி என்று சொன்னால் வீடு நல்ல நிலைமையில இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக 5 பரப்பு காணிக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்து வீடு கட்டப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, அதனுடைய தோற்றம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இடைக்கால வீடு தான் மிகவும் பெரிய வீடாக இருக்குது. நல்ல இடவசதியை கொண்ட வீடாகத்தான் இந்த வீடு இருக்குது. அதே போல் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டினுடைய காணின்ற 4 புறங்களுமே, இந்த 5 பரப்பு காணின்ற 4 புறங்களுமே சுற்று மதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டு காணிக்க இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு வெட்டப்பட்டிருக்குது. அதே நேரம் இந்த காணிக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டினுடைய நீரமைப்பு. அதே போல் இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் இருக்கிற பயன் தரும் மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டினுடைய வெளிப்புறங்களில் பிலாமரம், வேப்ப மரம், தென்னை மரம், மாமரம் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் நிறைய பயன் தரும் மரங்கள் இருக்குது. அதே போல் இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் நிறைய வாழை மரங்களும் இருக்குது. அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட தகவல், இந்த வீட்டினுடைய வெளிப்புறத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வாகனங்களை கொண்டு வந்து பார்க் பண்ணக்கூடிய நிறைய இடவசதி இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னுக்கு காரோ கேடிஎச் வாகனமோ அல்லது ஓரளவு பெரிய வாகனங்களை கூட கொண்டு வந்து பார்க் பண்ணக்கூடிய அந்த பார்க்கிங் வசதி இருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரதான வீதியில இருந்து 100 மீட்டர் தூரத்தில் இருக்கிறபடியாகவும், அதே போல் வீட்டு வாசல் வரைக்குமே தேர் வீதி வர்றபடியாகவும், கனரக வாகனங்கள் கூட வந்து போகக்கூடிய இடவசதி உள்ள இடமாகத்தான் இருக்குது. நீங்கள் வீடை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களை தொழில் நிறுவனத்துக்குரிய இடவசதி உள்ள, அதாவது ஸ்டோராகவும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும் இந்த வீட்டை. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினால் யாரை தொடர்பு கொள்ளணும், அதாவது இந்த வீட்டினுடைய விலை விவரம் உட்பட இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை தெரிந்து கொள்ளணும். நீங்கள் வாங்க போறீங்களா அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்குறதுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தொலைபேசி இலக்கம், இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டில் ஏதாவது தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டம் உரும்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க.
இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடு காணிகளை விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற வீடுகள் காணிகளில் ஏதாவது ஒரு வீடுகள் காணிகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையுமே செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து பிறகு வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல செலுத்த அவதானமாக இருங்க. இது அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் உரும்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.